வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
Chennai Marina கடற்கரையில் நாளை விமான சாகச நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு விழாவை ஒட்டி நடைபெறும் இந்த விமான சாகச கண்காட்சியை பார்ப்பது எப்படி, அதற்கு டிக்கெட் தேவையா, எப்படி செல்வது என்ற விவரங்களை இங்கு பார்க்கலாம். விமானப்படையின் 92வது ஆண்டு விழாவை ஒட்டி நாளை சென்னை மெரினா கடற்கரையில் விமான சாகச கண்காட்சி நடைபெற இருக்கிறது. மெரினா கடற்கரையில் இது போன்ற விமான சாகச நிகழ்ச்சி நடத்தப்படுவது இதுவே முதல் முறை. நாளை காலை 11 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை இந்த சாகச நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்த பிரம்மாண்ட சாகச நிகழ்ச்சியை பொதுமக்களும் கண்டுகளிக்கலாம். நாளை நடைபெறவுள்ள விமான சாகச கண்காட்சியை நேரில் காண்பது எப்படி? இந்திய விமானப்படையின் சென்னை ஏர் ஷோ 2024 காண டிக்கெட் எதுவும் தேவையில்லை, கட்டணங்களும் கிடையாது. விமான சாகச நிகழ்ச்சியை காண்பதற்கு பாஸ் எதுவும் பெற தேவையில்லை. வாகனங்களை நிறுத்த மட்டுமே பாஸ் தேவை. விமானப்படையின் இந்த பிரம்மாண்ட சாகச நிகழ்ச்சியை எந்தவித கட்டணமும் இன்றி பொதுமக்கள் இலவசமாகவே கண்டுகளிக்கலாம். விமான சாகசத்தை நேரில் காண விரும்பினால் நாளை சீக்கிரமாக நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு வர வேண்டும். பொதுமக்களின் நுழைவில் முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. எனவே நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு சீக்கிரமாக செல்பவர்களுக்கு அனைத்து நிகழ்வுகளையும் பார்க்க சிறந்த இடம் கிடைக்கும். மொத்தம் 72 விமானங்கள் இந்த சாகச நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளன. ஏர் ஷோவில் திட்டமிடப்பட்டுள்ள அனைத்து ஸ்டண்ட் ஷோக்கள் மற்றும் நிகழ்ச்சிகளையும் இந்திய விமானப்படையின் எலைட் அணிகள் நிகழ்த்த உள்ளன. விமானப்படையின் ஆகாஷ் கங்கா அணி, சூரியகிரண் ஏரோபேட்டிக் அணி, சாரங் ஹெலிகாப்டர்கள், சுகோய் 30 MKI, Mirage 2000, MiG-29, உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட அதிநவீன இலகுரக விமானமான தேஜஸ் மற்றும் போர் ஹெலிகாப்டர் பிரசாந்த் மற்றும் 1971ஆம் ஆண்டு வங்கதேசத்திற்கு எதிரான போரில் பயன்படுத்தப்பட்ட டகோட்டா மற்றும் ஹார்வர்ட் ஆகிய விமானங்களும் அதிநவீன போர் விமானமான ரஃபேல் விமானம் உள்ளிட்டவையும் இந்த சாகச நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளன. சாகச பயிற்சிக்கான ஒத்திகையை விமானப்படை ஏற்கனவே தொடங்கி நாள்தோறும் வானில் நடத்தி வருகிறது. சென்னை வான்பரப்பில் நண்பகல் நேரங்களில் விமானங்கள் சீறி பாய்ந்து பொதுமக்களை ஆச்சரியப்படுத்தி வருகின்றன. இன்றும் நண்பகலில் விமான சாகச ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. சென்னையில் நாளை நடைபெறும் இந்த விமான சாகச நிகழ்ச்சிக்கு வருகை தரும் பார்வையாளர்களின் எண்ணிக்கை 15 லட்சத்தை கடந்தால் உலக சாதனையை முறியடிக்கும். விமான சாகச நிகழ்ச்சியை காண வருவோர் வாகனங்களை நிறுத்த பார்க்கிங் ஏரியாக்களும் சென்னை போக்குவரத்து காவல்துறையால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாகன நிறுத்துமிடங்கள் காலை 9:30 அளவில் மூடப்படும். எனவே தனியார் வாகனத்தில் நிகழ்ச்சியை பார்வையிட விரும்பும் பார்வையாளர்கள் கூடிய விரைவில் வருகை தர வேண்டும். ஏர் ஷோவை பார்வையிட வாகன ஓட்டிகள் அண்ணா சாலை, வாலாஜா சாலை மற்றும் சுவாமி சிவானந்தா சாலையை பயன்படுத்தலாம். மேலும் சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் நாளை சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் காலை 8 மணி முதல் அண்ணா சதுக்கத்திற்கு வழக்கமாக இயக்கப்படும் 120 பேருந்துகளுடன் கூடுதலாக 75 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அவற்றையும் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.